சிவபெருமானோட நெற்றிக்கண் பார்வைக்கு எதிர நந்தி தேவரை தவிர வேற யாராலையும் நிற்க முடியாது. இது சிவபெருமானே நந்தி தேவருக்கு அளித்த வரமாகும். நந்திக்கு இந்த உலகத்துல நடக்கிற எதையும் கண்டிக்கவும் தண்டிக்கவும் அதிகாரம் வழங்கியிருக்காரு சிவபெருமான். நந்தி அப்படின்னு சொன்னாலே ஆனந்தமும் மகிழ்ச்சியும் தருபவர் அப்படின்றதுதான் பொருள். நந்தி தேவரோட அனுமதி கிடைச்சாதான் ஈசனோட அருளே நம்மளால பெற முடியும். பிரதோஷ காலத்துல நந்தியை தவறாம கும்பிடுறவங்களுக்கு பெரும் பெயர் கிடைக்கும் அப்படின்றதுதான் ஐதீகமா இருக்கு. நந்தி அப்படின்றதோட ஆவையும் சேர்க்கும் பொழுது ஆனந்தி அப்படின்ற பொருள் தருது. நீயும் ஆனந்தமாயிரு, பிறரையும் ஆனந்தமாய் வைத்திரு அப்படின்னு சிவபெருமானே நந்தி கழித்த வரம் அது. அது மட்டும் இல்லாம ஆலயங்கள்ல காவல் காக்கும் அதிகாரம் உரிமையும் நந்திக்கே உரியது. அதை தெளிவாக்குற விதமா தான் கோவில்களில் மதில் சுவர்கள்ல நந்தியோட திருவுருவம் வைத்திருக்காங்க. பிரதோஷ காலம் மட்டும் இல்லாம எந்த காலத்திலயுமே நம்ம சிவபெருமான் கிட்ட வைக்கிற வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் நந்தி தேவர் கிட்ட வச்சாலே அதை சிவபெருமான் கிட்ட சேர்த்துருவாருன்றதுதான் இன்னைக்கு வரைக்கும் நம்பிக்கையாவே விளங்குது.